நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களை பற்றி திருமாவளவன் இப்போ ஒரு அதிரடியான விஷயம் ஒன்று சொல்லியிருக்காரு. திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது விஜய்க்கு பதவி மோகம் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு பதவி மோகமோ அதிகார வெறியோ இல்லை. அதனால தான் அவர் கட்சி ஆரம்பிக்கலை. ஆனால் விஜய்க்கு முதல்வர் நாற்காலி மீது மட்டுமே மோகம் இருப்பதால் தான் திமுகவை கடுமையாக சாடுறாரு அப்படின்னு திருமாவளவன் பேட்டி கொடுத்துருக்காரு. நம்மளே இதை பலமுறை சொல்லியிருக்கோம், தலைவர் Rajinikanth அவர்களுக்கு பதவி ஆசையே இல்லை அப்படின்னு. அதை நம்ம மட்டும் இல்லை, மூப்பனார்லேருந்து சோ ராமசாமி வரையும் எல்லாருமே நிறைய அரசியல் தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. உண்மையும் அதுதான். ஏன்னா தலைவர் Rajinikanth அவர்களுக்கு எப்போதுமே பதவி மேலே ஆசையும் இருந்ததில்லை, மோகமும் இருந்ததில்லை. அவர் நினச்சிருந்தாருன்னா 1996லேயே ஆட்சி கட்டிலில் அமர்ந்திருக்கலாம். ஆனால் அவர் அதை விரும்பலை. அதே போல் இப்போது அவர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னபோது கூட முதல்வர் வேட்பாளராக ஒரு நல்ல இளைஞராக, படித்த இளைஞராக பார்த்து தான் நம்ம போட போகிறோம் அப்படின்னு தலைவர் சொன்னாங்க. அதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு பதவி மீது ஆசையும் கிடையாது, மோகமும் கிடையாது, அதிகார வெறியும் கிடையாது அப்படிங்கிறத. அதை தான் இப்போது திருமாவளவனும் சொல்லியிருக்காரு.